அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலைக்கும் இடையே கடந்த சில ஆண்டுகளாகவே வார்த்தை போர் நிலவி வரும் சூழலில் கடந்த வாரம் நடந்த ஒரு நிகழ்வு அதனை மேலும் சூடேற்றியது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவையொட்டி நினைவு நாணய வெளியீட்டு விழாவிற்கு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் சென்னை வந்திருந்து நாணயத்தை வெளியிட்டார். அதனை எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சித்திருந்தார்.
நாங்கள் ஏற்கனவே பல முறை சொல்லிக்கிட்டேன், திமுகவும் பாரதிய ஜனதாவும் ரகசிய உறவு இருப்பதாக சொல்லிக் கொண்டிருந்தாங்க. எங்களுடைய நிர்வாகிகளும் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. இப்போ ஊடகம் நம்ம பத்திரிகை நண்பர்களுமே நீ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆக பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவும் ரகசிய உறவு இருப்பது என்பது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது.
இதற்கு பதிலளித்த அண்ணாமலை, எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா நாணயத்தை பிரதமர் வெளியிட்டிருந்தார். எம்ஜிஆரின் புகழ் பட்டி தொட்டி எங்கும் பரவியிருக்கும் என கூறியிருந்தார்.
இன்னைக்கு ரகசிய உறவுங்கிறது என்ன வார்த்தை நான் சொல்றேன். ரகசிய உறவுனா பாரதிய ஜனதா கட்சி தொடக்கூடாத கட்சியா? பாரதிய ஜனதா கட்சி கண்ணுல பார்க்கக்கூடாத கட்சியா? இல்ல பாரதிய ஜனதா கட்சியோட யாராச்சும் வந்து கை குலுக்கிட்டாங்க, பாரதிய ஜனதா கட்சியின் மீது தோல்ல போட்டாங்கன்னா, இன்னைக்கு இவர் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா உள்ளத்துல எவ்வளவு அழுக்கு இருக்கணும். இது போன்ற ஒரு தலைவர் இது போன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா உள்ளத்துல எவ்வளவு அழுக்கு இருக்கணும், எவ்வளவு ஒரு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும், எவ்வளவு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும். ஒரு அன்டச்சபிள் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பேசுறாங்கன்னா அவருக்குள்ள எவ்வளவு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும். இவங்கெல்லாம் வந்து எதிர்க்கட்சி தலைவரா இருக்கிற ஃபிட்டா? இவங்கெல்லாம் முன்னாள் முதலமைச்சர் என்கின்ற பொறுப்புக்கு இவர்களுக்கு அழகா? ஏன் இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு இருக்கும்போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு நம்ம அனுமதி கொடுக்கலையா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இப்ப ஆர்குமெண்ட் சொல்றாங்க, எம்ஜிஆர் அவர்கள் நாணயத்தை நாங்களே வெளியிட்டுக்கிட்டோம். அது சந்தோஷப்படுறதா? நான் துக்கப்படுறேன். எம்ஜிஆர் அவருடைய நாணயத்தை குடியரசுத் தலைவர் வந்து வெளியிட்டிருக்கணும், பிரதமர் அவர்கள் வாங்கியிருக்கணும், அல்லது இது போன்ற மூத்த அமைச்சர் ராஜ்நாத் சிங்ஜி மாதிரி கேபினெட்ல மூத்த அமைச்சர் வந்து வெளியிட்டிருக்கணும். என்ன பட்டி தொட்டி எல்லாம் எம்ஜிஆர் ஐயாவுடைய புகழ் போவதற்கு ஒரு வாய்ப்பா? நாகாலாந்து, சிக்கிம், கேங்டாக், இந்தியாவில் இருக்கக்கூடிய குக்கிராமம், லடாக்ல இருக்கக்கூடிய கிராமத்துக்கு எம்ஜிஆர் ஐயாவுடைய புகழை கொண்டு போய் சேர்ப்பது எடப்பாடி பழனிசாமி அவருடைய கடமையா? இல்ல நாங்க காயின் ரிலீஸ் பண்ணி நானே வெளியிட்டுக்கிட்டேன், எனக்கு சந்தோஷம், எம்ஜிஆர் ஐயாவுடைய புகழை கும்மிடி பூண்டிக்குள்ள அடைச்சி வச்சுக்கிட்டேன்னு ஆதங்கப்படுவது எம்ஜிஆர் ஐயாவுக்கு செய்யக்கூடிய மரியாதையா? அதனால அவரை நான் திரும்பி கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாங்க கூப்பிடல, நீங்க கூப்பிட்டு தான் நாங்க வந்திருப்போம் சார், எங்க தலைவர்கள் வந்திருப்பாங்க, நீங்க யாரை கூப்பிட்டு இருந்தாலும் வந்திருப்பாங்க. இதை வந்து மிகப்பெரிய அளவுல கொண்டு போய் சேர்த்திருப்போம். பட்டி தொட்டி எல்லாம் இது வந்து பாருங்க, அதான் கிணத்து தவளை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துற. கிணத்துக்குள் உட்கார்ந்துகிட்டு இந்த காயினை நாங்களே வெளியிட்டுட்டோம், அதுல வந்து ஒரு புகழ் பாடுவது வந்து உங்களுக்கு சந்தோஷமா? அதனால் இதெல்லாம் ஒரு வாய்ப்பு. திமுக அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டாங்க. கலைஞர் ஐயாவுடைய புகழ் போகணும். ராஜ்நாத் சிங் இங்க வந்தாங்கன்னா டெல்லி பேப்பர்ல ஹெட்லைன்ஸ் அது.
Times of India, Hindu, Hindustan Times, அங்க இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகள் இன்னைக்கு டெல்லியில போட்டிருக்காங்க ஃப்ரண்ட் பேஜ், எல்லா ஆங்கில பத்திரிகைகள், ஹிந்தி பத்திரிகைகள், பெங்காலி பத்திரிகைகள், அங்க யாரோ படிப்பாங்க. என்ன சொன்னாங்க? நைன்டீன் எயிட்டி நைன்ல ஏதோ சுயஉதவி குழு ஆரம்பிச்சாங்களாமா, என்னப்பா? நைன்டீன் செவன்டி த்ரீ முதன் முதலா தேசிய கொடி ஏத்துனாங்களாமா, என்னப்பா? யாரோ ரெண்டு பேர் படிச்சாங்கன்னா புகழ் தமிழ்நாட்டு விட்டு வெளியே போகும் இல்லைங்கன்னா அது சாதனையா? அல்லது கிணத்து தவளையை போல நானே காயின் ரிலீஸ் பண்ணி நானே வாங்கிட்டேன்னு சொல்றது சாதனையா? அதனால் இதுதான் தமிழக அரசியலுடைய நிலைமை, இப்படித்தான் இருக்கு. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எம்ஜிஆர் ஐயாவுக்கு நீங்க புகழ் சேர்க்கல, உங்க பிரச்சனை, உங்க பிரச்சனை. பட்டி தொட்டிலாம் நீங்க எடுத்துட்டு போயிருக்கணும்ல, ஏன் செய்யல? அது உங்க பிரச்சனை. அதற்கு நாங்கள் எப்படி பொறுப்பேற்க முடியும்? இது ஒரு சாதனையா ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்றாருன்னா எனக்கு வேதனையாக இருப்பது இருக்குது கேட்கறதுனா.
இதனால் ஆவேசமடைந்த இபிஎஸ் அண்ணாமலை தலைகால் புரியாமல் ஆடுவதாக கூறினார்.
நூற்றாண்டு விழா வந்த பொழுது அவருக்கு சிறப்பு செய்கின்ற விதமாக, புகழ் சேர்க்கின்ற விதமாக நாங்களும் நாணயம் வெளியிட்டோம். அப்பொழுது நாங்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் என்ற முறையிலும் முதலமைச்சர் என்ற முறையிலும் நானே நான் வெளியிட்டேன். அதை பற்றி சிறுமைப்படுத்தி பேசியிருக்கின்றார் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர். ஏதோ மத்தியிலே இருக்கின்ற ஆட்சியாளர் வந்து வெளியிட்டால் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு புகழ் கிடைக்கும் என்ற தோரணையிலே பேசியிருக்கின்றார். அது சிறுபிள்ளைத்தனமானது. பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார். ஆக வரலாறு தெரியாமல் இன்றைய பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பேசுவது விந்தையாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தான் இப்பொழுது இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் பிறந்திருக்கிறார் என்றுதான் எனக்கு கிடைத்த தகவல். இவர் பிறப்பதற்கு முன்பாகவே பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று திறம்பட பணியாற்றி நாட்டு மக்களிடத்திலே நன்மதிப்பை பெற்றவர். அந்த வரலாறு கூட தெரியாம நீங்க பிறப்பதற்கு முன்பாகவே ஆட்சியில் அமர்ந்த தலைவர் எங்களுடைய தலைவர். அது மட்டும் இல்ல, அண்ணா திமுக ஆட்சி ஊழல் ஆட்சி, மோசமான ஆட்சியெல்லாம் சொல்லியிருக்காரு. ஏன் அண்ணா திமுக ஆட்சி கூட்டணியில் சேர்ந்து போட்டியிட்டீ அப்பெல்லாம் தெரியலையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எங்களோட கூட்டணி அமைச்சு தானே போட்டிட்டீங்க, சொந்த தொகுதியிலே தோத்து போயிட்டீங்களா? அதோடு அண்ணா திமுக கூட்டணி இருக்கிற போதுதான் மேலவையில பல்வேறு மசோதா மசோதாக்கள் கொண்டு வந்த பொழுது அதை நிறைவேற்றுவதற்கு அண்ணா திமுக தேவை. அப்பொழுது அண்ணா திமுக நல்லா இருந்தது. இப்பொழுது இவருடைய உறவை முறிக்கின்ற பொழுது அண்ணா திமுக கெட்டதா தெரியுது.
எந்த பதவியிலும் இல்லாத அண்ணாமலை தமிழ்நாட்டிற்கு எந்த நன்மையும் செய்ததில்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறினார்.
அவர் அது ஒண்ணுதானே, வேற வேற என்ன செஞ்சிருக்காரு அவரு சொல்லு பார்க்கலாம். இந்த மைக்கு கண்டா அவருக்கு வியாதி மாதிரி, மைக்கு கண்டா உடனடியாக பேட்டி கொடுப்பார். விமானத்தில் ஏறும்போது ஒரு பேட்டி கொடுப்பார், இறங்கும் போது ஒரு பேட்டி கொடுப்பார். ஆகவே எல்லாரும் உழைத்து பதவிக்கு வந்தவர்கள். உழைக்காமல் பதவிக்கு வந்த ஒரே தலைவர்னா பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ஒருத்தர் தான். அவர் என்ன உழைப்பு கொடுத்தாரு இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காக?
அந்த பாரதிய ஜனதா கட்சியில எத்தனை பேர் முன்னணி தலைவர்கள் இருந்தாங்க, அவருக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கல. இவர் ஏதோ வழியில தலைவர் பதவி பெற்றார். அதை வைத்துக் கொண்டு இன்றைக்கு தலகால் புரியாம ஆடிக்கொண்டிருக்கின்றார். மக்களை பற்றியே தெரியாத ஒரு தலைவர். அவருக்கு ஒரே முதலீடு வாய் நாக்கு தான், வேற ஒண்ணுமே கிடையாது. சொல்லுங்க, நான் விளையாட்டா சொல்லல. என்ன செஞ்சிருக்கார் அவர்? இந்த மாநில பாரதிய ஜனதா மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டுக்கு என்ன கொண்டு வந்திருக்காரு, என்ன நிதி கொண்டு வந்திருக்காரு? தமிழ்நாட்டுடைய வாக்கு தேவை, ஆனால் தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் புறக்கணிக்கப்படுறாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை பெற்றுத்தர முடியல.
எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலடி கொடுத்த அண்ணாமலை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு நான்காவது இடம் கூட கிடைக்காது என்றார்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக தன்னுடைய தன்மையெல்லாம் இழந்து, இதற்கு முன்பு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் எப்படியெல்லாம் இருந்தார்களோ அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு பிட்டிங் ஏஜென்ட் பார்ட்டியாக மாறி இருக்கிறது. டெண்டர்ல போடுவாங்க, ஹையஸ்ட் டெண்டர் லோவஸ்ட் டெண்டர்னு போடுவாங்க. அதுபோல் ஹையஸ்ட் டெண்டர் கட்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த கருத்தை பேச வேண்டாம் நினைச்சேன். காலையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை பற்றி சில கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள், கட்சியை பற்றி சில கருத்துக்கள் சொல்லியிருந்தார். யாரையோ பிடித்து பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும்? உழைக்காமலே பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும்? அண்ணாமலைக்கு இருப்பது வாயும் வாக்கும் தான். அவர் மைக்க பார்த்தாவே பொய் பேசுவார் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதற்கு நான் கருத்து சொல்லவில்லை என்றால் தவறாக போய்விடும். காரணம், நாளைக்கு நான் ஒரு மூன்று மாத காலம் வெளியே படிக்க செல்லுகின்ற காரணத்தினால இதே கருத்தை தமிழகத்தில் பத்து முறை சொன்னீங்கன்னா அது உண்மையாயிரும். அதனால இந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன். ஆனால் தயவு செய்து எனக்கு நேர்மையை பற்றி, நாணயத்தை பற்றி எனக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம். அதே கொங்கு பகுதியில் அதே பக்கத்து மாவட்டத்தில் வந்தவன், அருமை பெருமை எல்லாம் எனக்கு தெரியும். கூவத்தூர்ல நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா? கூவத்தூர்ல நடந்தது அலங்கோலம். ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி நடத்திய ஒரு கட்சி, தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி, கூவத்தூர்ல நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க? இஎம்ஐ டெண்டர் சிஸ்டத்துல கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தீங்க. ஹையஸ்ட் பிட்டராக எடப்பாடி பழனிசாமி, மீடியம் பிட்டராக கொங்கு பகுதியில் இன்னொரு அமைச்சர், லோவஸ்ட் பிட்டராக தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர். என்ன பிட்டிங்க? எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல அந்த பிட்டிங் முறை. அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மானமிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சை இங்கிலே பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்குறிக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
இது அகந்தை, இது அகந்தை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவர் புரட்சி தலைவி நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிழத்து தலைகள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். நான்காவது இடம் கூட கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது. இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்றேங்க, ஒரு உண்மையை சொல்றேன். எதற்காக எனக்கும் அதிமுகவினுடைய தலைவர்களுக்கும் சண்டை? இதனை தனிப்பட்ட வாய்க்கால் பிரச்சனையா? மேடையில் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க, அதிமுகவோடு கூட்டணி வேண்டும் என்று சொல்லக்கூடிய தலைவர்கள். எனக்கும் அதிமுகவுக்கும் வாய்க்கால் பிரச்சனையா? நம்முடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொலைபேசி மூலமா கூப்பிடுறாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாரணாசியில மோடி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய போறாங்க. எல்லா முதலமைச்சர்களும் கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர்களும் அங்க போறாங்க, நீங்களும் வாங்க நான் போலான். அதற்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன பதில் என்னன்னா, தோற்க போகிற மோடிக்காக நான் எதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பதில். இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லட்டும். என்னுடைய தலைவனை பற்றி எப்படி எடப்பாடி பழனிசாமி அன்று பேசினாரோ, மானமுள்ள அண்ணாமலை அன்றிலிருந்து கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமியை எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது, எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது. தவழ்வதை பற்றி, ஒருத்தருடைய காலை பிடிச்சு கட்சி ஆட்சிக்கு வர்றதை பற்றி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாம மாசம் மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாற்காலியில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, தயவு செஞ்சு இந்த விவசாயினுடைய மகன் அண்ணாமலைக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம்.
இதற்கு பதிலடியாக எடப்பாடி பழனிசாமி குறித்து பேச அண்ணாமலைக்கு எந்த தகுதியும் இல்லை என அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி தெரிவித்தார்.
இவரை போல எங்கோ சுத்திவிட்டு யாருடைய சிபாசினாலோ மாநில தலைவருக்கு வந்து விடவில்லை. அவருடைய வரலாறையும் இவருடைய வரலாறையும் எடுத்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வரலாறு. இவர் சொல்லுவதற்கு எந்தவித தகுதியும் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக நான்காவது இடத்துக்கு சென்றுவிடும் என்று சொல்லுகிறார். அவருக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்பொழுதும் தேர்தல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திமுகவுக்கும் தான் தேர்தல். அதிலே வெற்றி பெறுவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஆட்சி கட்டிலே அமர்வது போற்றுதலுக்குரிய கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பதவி வெறியில் மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல பேசுவதாக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் சாடியுள்ளார்.
மன அழுத்தத்தால் இன்றைக்கு உளறி வருகின்ற ஆக்டோபஸ் அண்ணாமலை மனநல மருத்துவரை உடனடியாக சந்திக்க வேண்டும். அப்படி சந்திக்க முடியவில்லை என்றால் எங்களிடம் சொல்லுங்கள். நாங்கள் எல்லாம் சைக்காலஜி படித்திருக்கிறோம். ஆகவே மனநல மருத்துவத்தை பற்றி நாங்கள் நன்கு அறிந்திருக்கிறோம். உரிய மருத்துவரை உங்களுக்கு மதுரையிலே கூட சேர்த்து விடுவதற்கு எந்தவித கட்டணம் இல்லாமல், ஒரு பைசா கட்டணம் இல்லாமல் நாங்கள் சேர்த்து விட்டு அந்த புண்ணியத்தை நாங்கள் சேர்த்துக் கொள்வதற்கும்.
எடப்பாடி பழனிசாமியை தரம் தாழ்ந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார்.
அதில் ஒரு ஒரு இதை நான் வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்கிறத சொல்கிறேன். தம்பி, நீ நியமிக்கப்பட்ட தலைவன், நீங்கள் உருவான தலைவன்லாம் ஒன்று, உங்கள் கட்சி ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்குது. அது அஞ்சு ஆண்டு முழுமையாக ஆட்சி அதிகாரத்தை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது முழு வலிமையோடு, அப்போ ரெண்டாவது முறையும் வந்து இருக்கும்போது உங்களை கூட்டிகிட்டு வந்து அதில் மாநில தலைவராக நியமிக்கிறாங்க. இந்த முழு அதிகாரம் பல மாநிலங்களை ஆளுகிற ஒரு கட்சி, இந்திய பெரு துணைக்கண்டத்தை ஆளுகிற ஒரு கட்சியாக இருக்கும்போது நீங்கள் அந்த இடத்துல உட்காரும்போது உங்களுக்கு தானாக ஒரு மதிப்பு வந்துடும். ஆளுகிற கட்சியினுடைய மாநில தலைவர்னு எடப்பாடி பழனிசாமி அப்படி இல்லை. சாதாரண தொண்டனா வந்து ஒன்றிய செயலாளராகி, அப்புறம் சட்டமன்ற உறுப்பினராகி, அதுக்கப்புறம் அமைச்சராக இருந்து பல முறை இருந்து அப்படி வந்தவர். அவர் போய் டப்புன்னு தற்குறி கிற்குறின்லாம் பேசக்கூடாது.
அதே நேரம் தலைவர்களுக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டுமோ அதை கொடுக்க வேண்டுமென அண்ணாமலைக்கு அறிவுரை வழங்கியுள்ளார் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன்.
என்னை பொறுத்த மட்டில் தலைவர்களுக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டும் அது கொடுக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
தலைவர்கள் ஒருவரை ஒருவர் வார்த்தைகளால் தாக்கிக் கொண்ட நிலையில் இரு கட்சிகளையும் சேர்ந்த தொண்டர்கள் வீதியில் இறங்கி போராடத் தொடங்கியுள்ளனர்.
துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு, கலைஞர் கண்ணிலேயே முரளிட்டு ஆட்டினவர் அவர்.
மூத்த நடிகர்கள்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கா?
ஒருபுறம் இ பி எஸ் அண்ணாமலை இடையேயான உரசல் உச்சத்திற்கு சென்று கொண்டிருக்க, திமுகவிலோ ரஜினி துரைமுருகன் பேச்சுக்கள் கவனம் ஈர்த்து வருகின்றன. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி குறித்த அமைச்சர் ஏவா வேலுவின் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய நடிகர் Rajinikanth சீனியர் அமைச்சர்களை குறிப்பிட்டு கருத்து ஒன்றை தெரிவித்தார்.
ஆச்சரியமான விஷயம், நான் பிரமிப்பு போறது எப்படின்னு சொன்னா, எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து ப்ராப்ளமே கிடையாது, ஈஸியாக வந்து சமாளிச்சிடுவாங்க. எப்ப ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்க பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் அங்கே அங்கே பார்த்து சொல்றேங்க, தேவசங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, ஆஹ் அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க இல்லை, ஒரு ரேங்க் ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்து.
கலைஞரோட வந்து தம்பி சின்ன வயசுல இருந்தெல்லாம் பார்த்து இதுக்கு அவங்க வந்து அவங்களெல்லாம் சமாளிக்கிறது சாதாரணங்க.
அதிலும் அமைச்சர் துரைமுருகனை கோடிட்டு காட்டி நகைச்சுவையாக பேசினார்.
ஒருத்தர் வேண்டாங்க, துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு. கலைஞர் கண்ணிலேயே மருளிட்டு ஆட்டினவர் அவரு. அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற அப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு, எப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா, என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா, ஒன்னும் புரியாது. Stalin sir, hats off to you.
ரஜினியின் பேச்சை கேட்டு அரங்கமே அதிர்ந்தது. மேடையில் இருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ரஜினியின் கருத்தை ஆமோதிக்கும் வகையில் எதிலும் நான் தவறிவிட மாட்டேன் என்று கூறினார்.
என்னை விட வயது அவருக்கு ஒரு வயது கூட தான். அதனால் அறிவுரையும் சொன்னார். அவர் சொன்னது அத்தனை நான் புரிந்து கொண்டேன். பயப்பட வேண்டாம், எதிலும் நான் தவறிவிட மாட்டேன்.
ரஜினியின் பேச்சை பெரும்பாலானோர் நகைச்சுவையாக கடந்து சென்ற நிலையில் அமைச்சர் துரைமுருகனோ தனிநபர் தாக்குதலில் ஈடுபட்டார்.
மூத்த நடிகர்கள்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கான்.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோ இளைஞர்களுக்கு வழிவிட்டு மூத்தவர்கள் அரவணைத்து வழிநடத்தி கைபிடித்து கூட்டிச் செல்ல வேண்டுமென்றார்.
இளைஞர்கள் தயாராக இருக்கிறாங்க, நம்ம பக்கம் வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. நாம தான் அவங்களுக்கு வழிவிட்டு அவங்களை அரவணைச்சு அவங்கள வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல் இன்னொரு வேண்டுகோள், வழிவிட்டு வழிநடத்தி கைப்பிடிச்சு கூட்டிட்டு போனோம். நேற்று திரு Rajinikanth, சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர் பேசும்பொழுது எதற்கு தெரியுமா மிகுந்த அதிகமான கைத்தட்டல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சொல்ல சொல்லக்கூடாது, நான் சொன்னா நான் ஏதோ ஒரு மனசுல வச்சுக்கிட்டு சொல்றேன்னு நினைச்சுவீங்க. தொலைக்காட்சிகளில் நீங்களே பார்த்துருப்பீங்க. ஓல்டு is gold தான்.
ரஜினியின் பேச்சு சர்ச்சையாக நீண்டு கொண்டிருந்த நிலையில் துரைமுருகனை தனக்கு மிகவும் பிடிக்கும் என்றார் சூப்பர் ஸ்டார்.
ஸ்ரீ மதிப்புக்குரிய துரைமுருகன் அவர்கள் என்னுடைய நீண்ட கால நண்பர். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் என்ன சொன்னாலும் எனக்கு வருத்தம் கிடையாது. நம்ம நட்பு எப்பவுமே தொடரும்.
ரஜினி கூறியதை கேள்விப்பட்ட துரைமுருகன் எங்கள் நகைச்சுவையை யாரும் பகைச்சுவையாக பார்க்க வேண்டாம் என்றார். அதுவும் நிகழ்ச்சி ஒன்றின் மேடையில் இருந்து பாதியில் இறங்கி வந்து விளக்கமளித்தார்.
எங்களுடைய நகைச்சுவையை யாரும் பகைச்சுவையாய் பயன்படுத்த வேண்டாம். நாங்கள் எப்பொழுதும் போல் நண்பர்களாகவே இருப்போம்.
ஸ்டாலின் சொல்லித்தான் துரைமுருகன் குறித்து ரஜினி பேசியதாக அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி குண்டை தூக்கி போட்டுள்ளார்.
திரு Rajinikanth அவர்களை வைத்து இந்த சீனியர்களை வெளியேற்றுவதற்கு ஒரு அச்சாரத்தை, ஒரு பிள்ளையார் சுழியை திரு ஸ்டாலின் அவர்கள் போட்டிருக்கிறார் என்றே நான் கருதுகிறேன். திரு ஸ்டாலின் அவர்கள் நினைத்ததை, அந்த கருத்தை Rajinikanth சொல்லுகிறார். Rajinikanth சொன்னதை வழிமொழிந்து திரு உதயநிதி சொல்லுகிறார்.
பாஜகவில் மூத்தவர்களுக்கு மரியாதை கிடைக்கும் என கூறி துரைமுருகனுக்கு நாசூக்காக அழைப்பு விடுத்துள்ளார் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன்.
சகோதரர் Rajinikanth இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு புயலை உருவாக்கி இருக்கிறார், சுனாமியை உருவாக்கி இருக்கிறார் என்பதுதான் எனது கருத்து. பாவம் அண்ணன் துரைமுருகன் அவர்கள். துரைமுருகன் நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது எப்படின்னா, இப்ப ஓமந்தூரார் கல்லூரி இருக்குதுல்ல, அந்த வளாகத்துல துரைமுருகன் அண்ணன் வீட்டு முன்னால மணல் அடிச்சு போட்டிருப்பாங்க. அப்போ கதிர் ஆனந்த், நாங்க, ரகுமான் கானோட பையன் சுபீர் ஆனந்த், இவங்க எல்லாம் உட்கார்ந்து மணல்ல விளையாடிட்டு இருப்போம். ஆக அந்த அளவிற்கு சீனியர். அவர் வீட்டு முன்னால மணல்ல கபடி விளையாடி மணல் எடுத்து விளையாடின நானு ஒரு கட்சியின் தலைவராகி ஆளுநராகி ரெண்டு மாநிலத்திற்கு திருப்பியும் கட்சியை பலப்படுத்துற அளவுக்கு வந்திருக்கேன். அப்ப அவர் எவ்வளவு சீனியர். ஆக அப்படிப்பட்ட சீனியர் ஸ்டூடெண்டா இருக்க முடியாது, ஆசிரியரா தான் இருந்திருக்கணும். கட்சியின் உழைத்த திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இன்னைக்கு இதை சிந்திக்க வேண்டும். பாஜகவின் உறுப்பினர் சேர்ப்பை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்க அதுல சீனியர்ஸ் எல்லாம் எங்க கட்சியில மரியாதை கொடுப்பாங்க. அதனால தயவு செய்து எங்களோட உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதையும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இரண்டு நகைச்சுவைகள் முட்டிக்கொண்டன எனது தனது பாணியில் விளக்கமளித்துள்ளார் வைரமுத்து.
இப்படித்தான் ரெண்டு நகைச்சுவைகள் நேற்று முட்டிக்கொண்டன. நான் ரெண்டு பேருக்கு மத்தியில் அகப்பட்டு நசுங்கி விட்டேன். இந்த பக்கம் ரஜினி என் ஆருயிர் கலை சகோதரர், இந்த பக்கம் துரை அவர்கள் என் ஆருயிர் அரசியல் தலைவர். இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் அகப்பட்டு ரெண்டு பேருக்கும் நல்ல பிள்ளையாக வேண்டும் என்றால் நீ என்னவாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இது என்னப்பா, நாங்கள் நகைச்சுவையாக பேசிக்கொண்டோம், நீங்கள் ஏனப்பா பகைச்சுவையாக பார்க்கிறீர்கள்?
ஒரு வார்த்தையில் விஷயத்தை முடித்து விட்டார். கல்லில் விழுந்த பிளவை ஒட்ட வைக்க முடியாது. என்ன கான்கிரீட் வச்சாலும் பிளந்தது பிளந்ததுதான். தங்கத்தட்டில் ஒரு கீறல் விழுந்தது, பிளவு விழுந்ததுன்னா நெருப்பு காட்டினா ஒட்டிடும். தங்கம் பிளவுபடாது, கல் பிளவுபடும். ரெண்டு தங்கங்கள் இன்று மீண்டும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் என்பதுதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்று நீங்கள் கரவொலி செய்து இந்த இரண்டு பேருக்கும் வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
துரைமுருகனின் பேட்டியை நகைச்சுவை என எளிதாக கடந்து செல்வது சரிதானா என்ற கேள்வி எழும் நிலையில் அவர் ரஜினியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தனது நட்பை புதுப்பித்துக் கொண்டதாக கூறப்படுகிறது.